Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விசுதி சக்கரம். ஸோ இந்த சக்கரம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்மளோட தொண்டை குழி பகுதியில் தான் இந்த விசுதி சக்கரம் அமைஞ்சிருக்கு. இதோட பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தைராய்டு சுரப்பிகளை பாதுகாக்கிற ஒரு முக்கிய பணியை வந்து பார்த்திங்கன்னா இந்த விசுதி சக்கரம் தான் பண்ணுது. ஸோ இதோட கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீல நிறம். ஸோ இந்த விசுதி சக்கரத்தோட கலர் வந்து நீல நிறம். ஆகாஷ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது விண்வெளி. அதாவது ஆகாஷ்னா என்ன, பிரபஞ்சம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ இங்கேருந்து நம்மளோட சக்தியை வந்து எடுத்து நம்மளோட குரல் வளத்தை மேம்படுத்தவும் நிறைய விஷயங்களை வந்து இந்த விசுதி வச்சு தான் நம்ம சொல்கிறாங்க. நிறைய பேர்லாம் பார்த்துருப்பீங்க, இவங்க சொன்னாங்கன்னா கரெக்டாக நடக்குது, பலிக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த விசுதி சக்கரம் வந்து கரெக்டாக அலைன்மெண்ட்ஸ் ஆகும்போது நிறைய எனர்ஜியை வந்து அப்சர்வ் பண்ணி நிறைய நல்ல நேர்மறையான சிந்தனைகள், நேர்மறையான ஆற்றல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விசுதி சக்கரம் தான். நிறைய சிங்கர்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா பாட்டு பாடுறவங்க, மேடை பேச்சாளர்கள். ஸோ அவங்களோட குரல் வந்து ரொம்ப இனிமையாக அழகாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த விசுதி சக்கரம் தான். இந்த விசுதி சக்கரம் கரெக்டாக இருந்ததுன்னா எல்லாருக்கும் வந்து அவங்களுக்குலாம் வந்து எடுத்த உடனே டக்குன்னு இந்த பொய் சொல்கிற அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வரவே வராது. நேர்மறையான என்ன தோணுதோ அதை அப்படியே சொல்லுவாங்க. ஸோ இந்த விசுதி சக்கரம் எல்லா சக்கரங்களும் நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்னா முறைப்படி வந்து பிராணாயாமம் பண்ணணும். காலையில் எழுந்தோடனே ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த ஒரு ஆசனம் பண்ணணும். அது மட்டும் இல்லாத நிறைய மெடிடேஷன்ஸில் நிறைய டைப் ஆஃப் மெடிடேஷன்ஸ் இருக்குது. அது பேசிக் லெவல் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், எப்படி பண்ணணும் திரும்ப நான் ஒரு முறை சொல்கிறேன். இந்த விசுதி சக்கரம் வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் நம்மளுக்கு வரும் அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். தொண்டை வலி, தொண்டை புண், தோள்பட்டை வலி, தைராய்டு ப்ராப்ளம்ஸ், ஸோ இந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது இந்த விசுதி சக்கரம். ஸோ இந்த சக்கரமும் நம்ம கரெக்டாக வந்து எப்படி கரெக்டாக அலைன்மெண்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் எந்த விதமான உடலில் வந்து பாதிப்பு வந்து ஏற்ப இந்த ஏழும் வந்து பார்த்திங்கன்னா சக்தி மையங்கள் சொல்லுவாங்க. நம்மளோட பாடியில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களை வந்து கரெக்டாக செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த ஏழு சக்கரங்கள் முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போ மெடிடேஷன்ஸ் எப்படி பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். முதல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க. ரொம்ப அமைதியாக இருக்க மாதிரி சூழ்நிலை. காலையில் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ்க்குள்ளே வந்து பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பிரம்ம முகூர்த்தம் டைம்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த நேரத்தில் ஒரு அமைதியான இடத்த தேர்ந்தெடுத்துங்க. உங்களோட கம்ஃபர்டபுள் சுகாசனம். சுகாசனம்னா நார்மல் நீங்கள் சப்பளங்கள்லாம் போட்டு நம்ம அமருவோம் இல்லையா, அந்த மாதிரி உட்காரலாம். பத்மாசனம். ஸோ நிறைய ஆசனம் வகைகள் இருக்குது. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுள் பொசிஷனோ அந்த பொசிஷனில் நீங்கள் அமர்ந்துட்டு ரொம்ப நான் அமை ரொம்ப டைட்டாக கண்ணெல்லாம் மூடாதீங்க. ரொம்ப மைல்டாக கண்ணை அமைதியாக மூடிட்டு உங்களோட கவனத்தை இந்த நம்மளோட சென்டர் இது இருக்குல்ல, நெற்றி பொட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல ஆக்ஞா சக்கரம் இருக்குது. அந்த இடத்துல உங்களோட எண்ணங்களை வச்சு ஃபஸ்ட்டு மூணு முறை மட்டும் நல்லா டீப் ப்ரீத் எடுங்க. டீப் ப்ரீத் பண்ணும்போது, ப்ரீத் உள்ளே எடுக்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எனர்ஜி உங்களுக்குள்ளே போகிறதா நீங்கள் ஃபீல் பண்ணணும். அந்த மாதிரி எனர்ஜி எடுக்கிற எனர்ஜியை நீங்கள் கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணிவிட்டு எனர்ஜி திரும்ப நீங்கள் வெளியில் விடும்போது இப்போது ஒரு சைடு இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் சொன்னோம் இல்லையா, ஃபஸ்ட்டு இந்த நார்மல் வந்து நார்மல் ப்ரீத்திங் பண்ணுங்கள். இந்த த்ரீ டைம்ஸ் நல்லா டீப் ப்ரீத் பண்ணி ப்ரீத் அவுட் பண்ணும்போது உங்களோட மனசு வந்து ரொம்பவே அமைதியாகி ஒரு செட்டிலான ஒரு ஸ்டேஜுக்கு நீங்கள் வருவீங்க. அதுக்கப்புறம் நார்மல் ப்ரீத்திங்கை நீங்கள் கவனிங்க. ப்ரீத்திங் எக்ஸசைஸ்ன்றது வேறு, இது நார்மல் மெடிடேஷன்ஸ் தான் நான் சொல்லி தந்துட்டுருக்கேன். ப்ரீத்திங் எக்ஸசைன்றது வேறு, ஓகேங்களா? நார்மல் மெடிடேஷன்ஸில் நீங்கள் அந்த த்ரீ டைம்ஸ் நீங்கள் முடிச்சதுக்கப்புறமா அமைதியாக உட்காந்துட்டு எந்த விதமான சிந்தனையும் இருக்காது. அந்த டைம் நம்மளுக்கு பிளாங்க் ஆகிடும். நார்மல் ப்ரீத்திங் லெவலை மட்டும் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். ப்ரீத் இன் ஆகுது, ப்ரீத் அவுட் ஆகுது. ஸோ ரொம்ப அப்படிலாம் பண்ண தேவையில்ல. நார்மலாக நம்ம ப்ரீத் பண்ணுறதைய நீங்கள் கவனம் பண்ணிங்கனாலே போதுமானது. ஒரு சர்டன் ஸ்டேஜ்க்கு அப்புறம் நார்மல் ப்ரீத்திங் லெவல் உங்களுக்கு மறந்து போகும். அதாவது மூச்சு விடாமலாம் இருக்க மாட்டோம். ஸோ அந்த ஸ்டேஜ் தான் சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு நம்ம சொல்லுவோம். இந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் தூங்கிடாதீங்க, தூக்கம் வந்ததுன்ட்டு, ஓகேங்களா? இது வந்து சப்கான்ஷியஸ், தூங்கவும் மாட்டோம், முழிச்சுன்னும் இருக்க மாட்டோம். இது ஒரு ஸ்டேஜ். இந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் நீங்கள் யூனிவர்சலோட கனெக்ட் ஆகிருப்பீங்க. அந்த நேரத்தில் உங்களோட தேவைகள் என்ன அப்படின்றத ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சங்கல்பமாக வச்சு கண்டினியூவாக பண்ணிங்கன்னா மோர் தென் ஒரு லெவ் த்ரீ டு ஃபோர் ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ளே மேக்ஸிமம் உங்களோட தேவைகள் உங்களுக்கு பூர்த்தி ஆகிறத நீங்களே விரும் கண்கூடாக பார்ப்பீங்க. அதாவது பெரிய விஷயத்தெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. சின்ன சின்ன விஷயங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் thanks பண்ணுங்கள். கிராட்டிடியூடுன்றது ரொம்பவே முக்கியமான விஷயம். கிராட்டிடியூட் பண்ணுங்கள். சின்ன சின்ன விஷயத்துக்கும் நீங்கள் நன்றி சொல்லி பழகுங்க. அப்போது உங்களுக்கு நிறைய உங்களை தேவைகள் வந்து தேடி கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்கும். அந்த யூனிவர்சல் வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்கள் வந்து நிறைய நம்மளை சுற்றி தான் இருக்கும். ஸோ நம்ம கரெக்டாக அதை சூஸ் பண்ணும்போது நம்ம கிட்ட கொண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக சேர்க்கும். இனி வர வரக்கூடிய அடுத்தடுத்த காலங்களில் நம்ம நிறைய விஷயங்களை பார்க்கலாம். இன்னும் ரெண்டு சக்கரங்கள் இருக்குல்ல, அந்த சக்கரங்கள்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் இன்னொரு வீடியோ லாஸ்ட் வீடியோவில் போட்டேன், பரியங்க யோகம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நான் போட்டேன். இது வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்ட அன்பர்களுக்கு கட்டாயம் இந்த பதிவு வந்து உபயோகப்படும் நினைக்கிறேன். Thank you.